மணி, மூத்த சகோதரன், கடின உழைப்பாளி. லதா, மணியின் மனைவி, அண்ணி. தம்பி, மணியின் இளைய சகோதரன், கதையின் நாயகன். சங்கீதா, பக்கத்து வீட்டு பெண், தம்பியின் மீது அக்கறை கொண்டவள். மணி, மணி, சீக்கிரம் எந்திரிங்க, ஆபீஸ்க்கு நேரமாச்சு. லதாவின் குரல் வீட்டின் ஹாலில் ஒலித்தது. மணி அவசரமாக கிளம்பி சென்றான். அவனுடைய தம்பி, தம்பி, அவன் பெயரே அதுதான், ஹாலில் அமர்ந்து நாளிதழை படித்துக் கொண்டிருந்தான். அண்ணன் மணி கிளம்பிச் சென்றதும் லதாவின் இயல்பு மாறியது. என்ன தம்பி, பேப்பரை படிச்சு நாட்டையா ஆள போறீங்க? போய் கடையில இந்த பட்டியலை வாங்கிட்டு வாங்க என்று ஒரு காகிதத்தை அவன் முன் வீசினாள். தம்பிக்கு இது பழகிப்போன ஒன்று. அண்ணன் இருக்கும்போது காட்டும் பாசம் அண்ணன் சென்றதும் காணாமல் போவதை அவன் பலமுறை கவனித்திருக்கிறான். அவர்களின் பெற்றோர் தவறி ஒரு வருடம்தான் ஆகிறது. மணிதான் அவனுக்கு எல்லாம். அண்ணனுக்காக எதையும் பொறுத்து கொள்ளலாம். இதோ போரே அண்ணி என்று பட்டியலை வாங்கிக் கொண்டான். அதில் எழுதப்பட்டிருந்த மளிகை பொருட்கள் சென்ற வாரம் வாங்கியது போலவே இருந்தன. இவ்வளவு சீக்கிரம் எப்படி தீர்ந்தது? அண்ணி, போன வாரம்தானே பாமாயில் வாங்கினேன். லதா முறைத்தாள். நான் என்ன சும்மாவா சமைக்கிறேன்? எல்லாம் காலியாயிடுச்சு. நான் என்ன திருடியா திங்கிறேன்? அண்ணன் கிட்ட சொல்லி மாசா மாசம் 5000 ரூபாய் அதிகமா கேட்க சொல்லுங்க. நீங்களும் சும்மாதானே வீட்ல இருக்கீங்க. தம்பிக்கு சுரீரென்றது. அவன் ஒரு வேலை தேடிக்கொண்டிருந்தான். அது லதாவுக்கும் தெரியும். இல்லண்ணே, சும்மா கேட்டேன் என்று பணத்தை வாங்கிக் கொண்டு கிளம்பினான். பக்கத்து வீட்டு சங்கீதா வாசலில் கோலம் போட்டுக் கொண்டிருந்தாள். தம்பியைக் கண்டதும் புன்னகைத்தாள். என்ன தம்பி, காலையிலேயே கடையா? ஆமா சங்கீதா, அண்ணி லிஸ்ட் கொடுத்தாங்க. சங்கீதா தயங்கியபடியே கேட்டாள். தம்பி, ஒன்னு கேப்பேன், தப்பா நினைக்க மாட்டியே? உங்க அண்ணி ஏன் இப்போலாம் அடிக்கடி அந்த பட்டுப்புடவை கடை பக்கம் போறாங்க? நேத்து கூட ஒரு பெரிய பேக்கோட போனாங்க. தம்பிக்கு தூக்கி வாரி போட்டது. அப்படியா? என்கிட்ட எதுவும் சொல்லலையே. பாத்துக்கோங்க, உங்க அண்ணன் பாவம் ராப்பகலா உழைக்கிறார், பணம் தண்ணியா செலவாகிற மாதிரி தெரியுது என்று சொல்லிவிட்டு அவள் தன் வேலையை பார்க்கச் சென்றாள். தம்பியின் மனதில் ஒரு சந்தேக பொறி விழுந்தது. அவன் மளிகை கடைக்கு சென்று பொருட்களை வாங்கினான். கடைக்காரர், என்ன தம்பி, போன வாரம் வாங்கின அதே சாமான், உங்க வீட்ல விசேஷமா என்றார். இல்லைங்க அண்ணாச்சி என்று மழுப்பிவிட்டு வீடு திரும்பினான். வீட்டில் லதா போனில் யாரிடமோ ரகசியமாக பேசிக் கொண்டிருந்தாள். தம்பி வருவலை கண்டதும் பேச்சை டக்குன்னு நிறுத்தினாள். யாரண்ணி போன்ல? அது என் ஃப்ரெண்டு, உனக்கு எதுக்கு அதெல்லாம், சாமான வை என்று எரிந்து விழுந்தாள். அன்று மதியம் லதா குளிக்கச் சென்றிருந்த சமயம் அவளது அலமாரியை துடைக்கச் சொல்லிவிட்டு போயிருந்தாள். துடைக்கும்போது அலமாரியின் அடியில் ஒரு சிறிய டைரி தென்பட்டது. தம்பிக்கு அதை திறக்க தயக்கமாக இருந்தது. ஆனாலும் சங்கீதா சொன்னதும் கடைக்காரர் சொன்னதும் அவன் மனதை உறுத்தியது. தயக்கத்துடன் அதை திறந்தான். அது ஒரு வங்கி கணக்கு புத்தகம், லதாவின் பெயரில் இருந்தது. ஆனால் அதிலிருந்த தொகையைக் கண்டு தம்பி அதிர்ந்து போனான். கடந்த 3 மாதங்களில் மட்டும் ஒவ்வொரு மாதமும் 10,000 15,000 என்று பணம் போடப்பட்டிருந்தது. மொத்தம் 50,000த்திற்கும் மேலிருந்தது.
அண்ணிக்கு ஏது இவ்வளவு பணம்? அண்ணன் கொடுக்கிற செலவு பணத்துல மிச்சம் பிடிச்சா கூட இவ்வளவு சேராதே. அதே சமயம் அலமாரிக்குள் மடித்து வைக்கப்பட்டிருந்த புடவைகளுக்கு அடியில் சில சீட்டு கட்டும் காகிதங்கள் இருந்தன. லக்ஷ்மி சிட் ஃபண்ட்ஸ் என்று அதில் இருந்தது. தம்பியின் தலை சுற்றியது. அண்ணி தங்களுக்கு தெரியாமல் ஏதோ பெரிய தவறு செய்கிறாள். அண்ணனின் உழைப்பை வீணாக்குகிறாள். அப்போது குளித்துவிட்டு வந்த லதா தம்பி கையில் பாஸ்புக்குடன் இருப்பதை பார்த்துவிட்டாள். அவள் முகம் பயத்தில் வெளிரி போனது. டே, என் அலமாரிய நோண்ட உனக்கு எவ்வளவு தைரியம் என்று கத்தினாள். லதாவின் கத்தலில் வீடு அதிர்ந்தது. என்ன அனுமதி இல்லாம என் பொருளை எடுக்க நீ யாருடா என்று சீறினாள். தம்பி நிதானமாக பேச முயன்றான். அண்ணி, கத்தாதீங்க. நான் அலமாரிய துடைக்கும் போது இது கீழே விழுந்துச்சு. இதுல இவ்வளவு பணம். ஆமா, இவ்வளவு பணம் இருக்கு. அதுக்கு என்ன இப்போ? நான் என் வீட்ல இருந்து கொண்டு வந்தது, என் அம்மா கொடுத்தது. உனக்கு என்ன அதுல? லதா அவன் கையிலிருந்து பாஸ்புக்கை பிடுங்கினாள். பொய் சொல்லாதீங்க அண்ணி, இது 3 மாசமா நீங்க கட்டுன பணம். வீட்டு செலவுக்கு அண்ணன் தர்ற பணம் தானே இது? லதாவின் கண்கள் சிவந்தன. ஆமாடா, அந்த பணம்தான். அதுக்கு என்ன இப்போ? நான் என்ன திருடிட்டேனா? என் புருஷன் சம்பாத்தியம், நான் என்ன வேணா பண்ணுவேன், நீ கேக்கலாரு. இது தப்பு அண்ணி. அண்ணன் எனக்காகவும் குடும்பத்துக்காகவும் கஷ்டப்படுறார். நீங்க அவருக்கு தெரியாம பணத்தை எடுத்து ஏதோ சீட்டு கட்டுறீங்க. இது என்ன நியாயம்? ஓ, நியாயம் பேச வந்துட்டியா? முதல்ல நீ சம்பாதிச்ச அண்ணனுக்கு கொடு, அப்புறம் வந்து நியாயம் பேசு. ஓசில சோறு திங்கிற உனக்கு என்னடா தகுதி இருக்கு என்ன கேள்வி கேட்க? இந்த வார்த்தை தம்பியை ஆழமாக காயப்படுத்தியது. அவன் கண்கள் கலங்கின. அண்ணி, நான் வேலை தேடிட்டு தான் இருக்கேன். ஆனா அதுக்காக நீங்க செய்யற தப்ப. நிறுத்துடா என்று லதா கையை ஓங்கினாள். சரியாக அந்த நேரத்தில் மணி ஆபீஸிலிருந்து வீட்டிற்குள் நுழைந்தான். சூழ்நிலையின் தீவிரத்தை பார்த்து அதிர்ச்சி அடைந்தான். என்ன லதா, என்ன சத்தம்? ஏன் தம்பி மேல கைய ஓங்குற? லதா மணியை பார்த்ததும் தன் நாடகத்தை ஆரம்பித்தாள். மணி, மணி, இங்க பாருங்க, இவன் என்ன சொல்றான்னு பாருங்க என்று போலியாக அழ ஆரம்பித்தாள். நான் வீட்டு செலவுல மிச்சம் பிடிச்சு 500 1000ன்னு சேர்த்து வச்சிருந்தேன். என் தம்பி பொண்ணு படிப்புக்கு கேக்குறான்னு அனுப்பலான்னு இருந்தேன். அதை இவன் பார்த்துட்டு நான் திருடிட்டேன்னு சொல்றான். நான் திருடி ஏன் வீட்டுக்கு அனுப்புறேன்னு ஏன் மேல பழி போடுறான் மணி என்று ஒப்பாரி வைத்தாள். மணிக்கு தன் தம்பியை தெரியும். அவன் அப்படி சொல்லியிருக்க மாட்டான். ஆனால் தன் மனைவியின் கண்ணீரையும் அவனால் தாங்க முடியவில்லை. தம்பி, என்னடா இது? அண்ணிக்கிட்ட ஏன் இப்படி சண்டை போடுற? அண்ணா, நான் அப்படி சொல்லல. அண்ணி சீட்டு கட்டுறாங்க, அதுவும் 50,000 ரூபாய்க்கு மேல. அது நம்ம வீட்டு பணம் தானே. அதுவும் இந்த லக்ஷ்மி சிட் ஃபண்ட்ஸ் பத்தி நான் கேள்விப்பட்டிருக்கேன். அது ஒரு மோசடி கம்பெனின்னு சொல்றாங்கண்ணா. தம்பி பதற்றத்துடன் விளக்கினான். லதா இன்னும் சத்தமாக அழுதாள். ஐயோ, நான் சீட்டு கட்டுறேனா? என் வாழ்க்கையே போச்சே. இந்த வீட்ல எனக்கு ஒரு மரியாதையும் இல்ல. என்னை திருடின்னு சொல்லிட்டான். என்னால இனி இங்க இருக்க முடியாது என்று கிளம்புவது போல் பாவனை செய்தாள். மணிக்கு கோபம் வந்தது. தம்பி, வாய மூடு. அண்ணி என்ன பண்றாங்கன்னு எனக்கு தெரியும். அவ என் சம்சாரம். அவளை கேள்வி கேட்க உனக்கு எந்த உரிமையும் இல்ல. நீ அவங்க கிட்ட முதல்ல மன்னிப்பு கேளு.
தம்பி உறைந்து போனான். அண்ணா, நான் சொல்றத நம்புண்ணா. முதல்ல மன்னிப்பு கேளுன்னு சொன்னேன். மணி கத்தினான். தம்பிக்கு வேறு வழி இல்லை. அண்ணனை எதிர்த்து பேச அவனால் முடியாது. கண்கள் கலங்க தலை குனிந்தபடி சொன்னான். மன்னிச்சிடுங்க அண்ணி. லதா ஏளனமாக சிரித்தாள். மணி தம்பியை முறைத்து பார்த்துவிட்டு லதாவை சமாதானப்படுத்த அழைத்துச் சென்றான். தம்பி தனிமரமாக நின்றான். தான் சொன்ன உண்மையை அண்ணன் நம்பவில்லை. அண்ணி ஜெயித்து விட்டாள். மனம் உடைந்த நிலையில் வெளியே வந்தான். சங்கீதா அவனுக்காக காத்திருந்தது போல் நின்றாள். என்ன தம்பி, சத்தம் உங்க வீடு வரைக்கும் கேட்டுச்சு. அண்ணி அழுத சத்தம், எல்லாம் சரியா? தம்பி நடந்ததையெல்லாம் சொன்னான். என்னை நம்பல சங்கீதா, அண்ணன் என்னதான் தப்பா நினைக்கிறார். சங்கீதா பெருமூச்சு விட்டாள். நான் சொன்னேன்ல தம்பி, இந்த மாதிரி ஆளுங்க சும்மா இருக்க மாட்டாங்க. ஆனா நீ விட்டுடாத. நீ சொல்ற அந்த லக்ஷ்மி சிட்ஃபண்ட்ஸ் ஆபீஸ் நம்ம அடுத்த தெருவுல தான் இருக்கு. அங்க எந்நேரமும் ஆள் நடமாட்டம் சரியில்ல. நீங்க உங்க அண்ணனுக்காக போராடிதான் ஆகணும். ஆனா இனிமே ஜாக்கிரதையா இருங்க. அவங்க உங்களை கவனிப்பாங்க. சங்கீதாவின் வார்த்தைகள் தம்பிக்கு ஒரு சிறிய தெம்பை கொடுத்தன. உண்மை ஒரு நாள் வெளிவரும். ஆனால் அதற்கு முன் அண்ணியிடமிருந்து அண்ணனை காப்பாற்ற வலுவான ஆதாரம் வேண்டும் என்று முடிவு செய்தான். அடுத்த சில நாட்கள் வீடு நரகமாக இருந்தது. லதா தம்பியிடம் பேசுவதையே நிறுத்திவிட்டாள். மணி தன் தம்பியிடம் ஒரு விதமான விலகலை காட்டினான். தம்பி தனிமைப்படுத்தப்பட்டான். ஆனால் அவன் மனம் அலைபாய்ந்து கொண்டே இருந்தது. லக்ஷ்மி சிட்ஃபண்ட்ஸ், அந்த பெயரை அவன் மறக்கவில்லை. சங்கீதா சொன்னது போல் அந்த அலுவலகம் அடுத்த பிரிவுலதான் இருந்தது. ஒரு நாள் மதியம் லதா கோயிலுக்கு போயிட்டு வர்றேன் என்று பட்டுப்புடவை கட்டிக்கொண்டு கிளம்பினாள். அவளது நடத்தையில் ஒரு விதமான படபடப்பு தெரிந்தது. தம்பிக்கு சந்தேகம் வலுவத்தது. அவளை பின்தொடர முடிவு செய்தான். லதாவுக்கு தெரியாமல் சற்று தள்ளி அவளை பின்தொடர்ந்தான். அவள் தெருமுனையில் ஒரு ஆட்டோவை பிடித்து ஏறிக்கொண்டாள். தம்பி தன் சைக்கிளை எடுத்துக்கொண்டு ஆட்டோவை பின்தொடர்ந்தான். ஆட்டோ கோயிலுக்கு செல்லவில்லை. அது நேராக சங்கீதா சொன்ன அந்த லக்ஷ்மி சிட்ஃபண்ட்ஸ் அலுவலகம் முன்பு நின்றது. லதா இறங்கி சுற்றும் முற்றும் பார்த்துவிட்டு அவசரமாக உள்ளே சென்றாள். தம்பி சைக்கிளை ஓரமாக நிறுத்திவிட்டு எதிரே இருந்த தேநீர் கடையில் அமர்ந்து கொண்டான். அவன் கண்கள் அந்த அலுவலகத்தையே வெறித்து பார்த்தன. சுமார் அரை மணி நேரம் கழித்து லதா ஒரு ஆவணம் போன்ற காகிதத்தில் கையெழுத்து போட்டுவிட்டு ஒரு பையுடன் வெளியே வந்தாள். அவள் முகத்தில் ஒரு விதமான குழப்பமும் பயமும் தெரிந்தது. அவள் சென்றதும் தம்பி மெதுவாக அந்த அலுவலகத்தின் அருகே சென்றான். அது ஒரு சிறிய பழைய கட்டடம். வெளியே எந்த பெரிய போர்டும் இல்லை. உள்ளே இருந்து ஏதோ சலசலப்பு சத்தம் கேட்டது. அப்போது சங்கீதா அங்கே வந்தாள். தம்பி, நீ இங்க என்ன பண்ற? சங்கீதா, அண்ணி இங்கதான் வந்துட்டு போனாங்க. இது என்ன இடம்னு உனக்கு தெரியுமா? சங்கீதா முகம் சுழித்தாள். தம்பி, இது ரொம்ப ஆபத்தான இடம். இங்க வட்டிக்கு கடன் கொடுக்கறாங்க, ஏலச்சீட்டு நடத்துறாங்க. ஆனா இது எதுவுமே சட்டப்படி இல்ல. இங்க பணத்தை போட்ட பல பேர் ஏமாந்து போயிருக்காங்க. பணத்தை திருப்பி கேட்டவங்கள மிரட்டி இருக்காங்க. உங்க அண்ணி ஏன் இங்க வந்தாங்க? தம்பிக்கு நெஞ்சு வலிப்பது போல இருந்தது. அவங்க இதுலதான் பணம் போட்டிருக்காங்க. ஐயோ, எவ்வளவு பணம்? எனக்கு தெரிஞ்சு 50,000. ஆனா இன்னைக்கு ஏதோ பையோட வந்தாங்க. ஒருவேளை.
தம்பிக்கு சந்தேகம் வந்தது. வீட்ல இருந்த நகைய? சங்கீதா பதறினாள். இருக்கலாம் தம்பி, லதாவோட நடவடிக்கையே சரியில்ல. இப்போ என்ன பண்ண போறீங்க? எனக்கு ஆதாரம் வேணும் சங்கீதா. அண்ணன் கிட்ட நான் பொய் சொல்லலன்னு நிரூபிக்கணும். ரொம்ப ரிஸ்க் தம்பி. பரவாயில்ல, எங்க அண்ணனுக்காக நான் எதையும் செய்வேன். தம்பி ஒரு முடிவோடு அந்த அலுவலகத்தின் வாசலில் நின்றான். ஒரு ஊழியர் வெளியே புகைப்பிடிக்க வந்தார். தம்பி அவரிடம் மெதுவாக பேச்சு கொடுத்தான். அண்ணா, இது சிட்ஃபண்ட்ஸ் கம்பெனியா? நானும் பணம் போடலான்னு இருக்கேன். நல்ல லாபம் வருமா? அந்த ஆள் இவனை ஏளனமாக பார்த்தான். லாபம், வட்டி எல்லாம் வரும் தம்பி. ஆனா தைரியம் வேணும். உள்ள போய் மேனேஜரை பாரு. தம்பி தைரியத்தை வரவழைத்துக் கொண்டு உள்ளே சென்றான். உள்ளே ஒரே புகை மண்டலமாக இருந்தது. சிலர் சத்தமாக பேசிக் கொண்டிருந்தனர். ஒரு மேஜையில் அமர்ந்திருந்த மேனேஜரிடம் சென்றான். சார், நான் பணம் இன்வெஸ்ட் பண்ணணும். மேனேஜர் அவனை ஏற இறங்க பார்த்தார். எவ்வளவு வச்சிருக்க? இப்போதைக்கு கொஞ்சம் கம்மிதான் சார். ஆனா என் அண்ணி இங்கதான் பணம் போட்டிருக்காங்க. அவங்க பேரு லதாமணி, மணி மனைவி. அந்த பெயரை கேட்டதும் மேனேஜரின் முகம் மாறியது. ஓ, அந்த அம்மாளா? இப்போதானே வந்துட்டு போனாங்க. தைரியமான பொம்பள. புருஷனுக்கு தெரியாம நகைய அடகு வச்சு இன்னைக்கு 1 லட்சம் ரூபாய் கட்டிட்டு போனாங்க. இன்னும் ஒரு மாசத்துல 2 லட்சமா வாங்கிட்டு போறேன்னு சொல்லுச்சு. தம்பி அதிர்ந்து போனான். 1 லட்சமா? ஆமா, நீயும் அப்படி தைரியமா இருந்தா கட்டு என்று சொல்லிவிட்டு அந்த மேனேஜர் லதா கையெழுத்து போட்ட ரசீதை எடுத்து ஃபைலில் வைத்தார். தம்பி அதை கவனித்து விட்டான். சரி சார், நான் பணத்தோட வரேன் என்று சொல்லிவிட்டு வெளியே வந்தான். அவன் இதயம் வேகமாக துடித்தது. அண்ணி வீட்டின் நகைகளை அடகு வைத்து விட்டாள். அதுவும் 1 லட்ச ரூபாய். அண்ணனின் சேமிப்பு, அம்மா தந்த நகையெல்லாம் போயிருக்கும். வெளியே காத்திருந்த சங்கீதாவிடம் விஷயத்தை சொன்னான். அவள் தலையில் கை வைத்துக் கொண்டாள். தம்பி, இனிமே தாமதிக்க கூடாது. இது பெரிய மோசடி. அந்த மேனேஜர் சொன்னதை வச்சு பார்த்தா இன்னும் ஒரு மாசத்துல இந்த கம்பெனியையே மூடிட்டு ஓடிடுவாங்க போல இருக்கு. இப்பவே அண்ணன் கிட்ட சொல்லணும். அவர் நம்புவாரா? அண்ணி மறுபடியும் நாடகமாடுவாங்க. அப்போ ஆதாரம், அந்த ரசீது, அது வேணும் தம்பி. தம்பி அந்த அலுவலகத்தையே பார்த்தான். அது எளிதல்ல. நான் முயற்சி பண்றேன் சங்கீதா, இன்னைக்கு ராத்திரி எல்லாரும் போனதுக்கு அப்புறம். வேண்டாம் தம்பி, அது திருட்டு. இது திருட்டு இல்ல சங்கீதா, என் குடும்பத்தை காப்பாத்த நான் பண்ற ஒரு போராட்டம். தம்பியின் குரலில் ஒரு வைராக்கியம் தெரிந்தது. அன்று இரவு மணி 9 தொட்டது. மணி இன்னும் வீட்டிற்கு வரவில்லை. லதா போனில் யாரிடமோ பதற்றமாக பேசிக் கொண்டிருந்தாள். நான் பணத்தை கட்டிட்டேன், சொன்ன மாதிரி அடுத்த மாசம் கிடைக்குமா? ஏமாத்திட மாட்டீங்களே என்று அவள் கெஞ்சும் குரல் தம்பியின் காதில் விழுந்தது. தம்பி தன் அறைக்குள் சென்று ஒரு முடிவோடு காத்திருந்தான். சங்கீதா சொன்னது சரிதான். அந்த அலுவலகம் இரவில் பூட்டியிருக்கும். ஆனால் அதன் பின்பக்க ஜன்னல் சற்று பலவீனமாக இருப்பதை தம்பி கவனித்திருந்தான்.
நள்ளிரவு 12 மணி. தெருவே ஓய்ந்திருந்தது. தம்பி யாருக்கும் தெரியாமல் வீட்டை விட்டு வெளியேறினான். சங்கீதா வாசலில் அவனுக்காக காத்திருந்தாள். பார்த்து போ தம்பி, எதுவா இருந்தாலும் எனக்கு ஒரு ஃபோன் பண்ணு. தம்பி தலையசைத்துவிட்டு அந்த லக்ஷ்மி சிட்ஃபண்ட்ஸ் அலுவலகத்தின் பின்புறம் சென்றான். இருள் அடர்ந்திருந்தது. ஜன்னல் கம்பியை பிடித்து ஆட்டினான். அது எளிதில் கழன்று வந்தது. தம்பி உள்ளே குதித்தான். உள்ளே ஒரே காகிதங்கள். மேனேஜரின் அறைக்கு சென்றான். அவன் கண்கள் அந்த ஃபைலை தேடின. எல் என்ற எழுத்திலிருந்த ஃபைலை திறந்தான். அதோ லதா மணி என்ற பெயரில் அந்த ரசீது இருந்தது. 1,00,000 ரூபாய் ரொக்கம் பெறப்பட்டது. முதிர்வு தொகை 2 லட்சம் 30 நாட்களில். அடியில் லதாவின் கையெழுத்து. அதோடு ஒரு அடகு கடையின் ரசீதும் இணைக்கப்பட்டிருந்தது. அதில் வீட்டின் நகைகள் விவரிக்கப்பட்டிருந்தன. தம்பியின் கை நடுங்கியது. இவ்வளவு பெரிய துரோகம்! அவன் அந்த ரசீதுகளை தன் சட்டைப்பையில் வைத்துக்கொண்டு வெளியேற முயன்றான். டேய் நில்லுடா, யாரடா நீ? ஒரு காவலாளியின் குரல் கேட்டது. தம்பி திடுக்கிட்டு ஓடினான். காவலாளி அவனை பின்தொடர்ந்து கத்தினான். திருடன், திருடன்! தம்பி தெருவில் ஓடினான். சங்கீதா சத்தம் கேட்டு வெளியே ஓடி வந்தாள். தம்பி அவளை தாண்டி தன் வீட்டை நோக்கி ஓடினான். காவலாளி அவனை நெருங்கிவிட்டான். வீட்டின் கதவை தம்பி தட்ட மணிதான் கதவை திறந்தான். ஆபீஸிலிருந்து தாமதமாக வந்திருந்தான். தம்பி, என்னடா இது? ஏன் இப்படி ஓடி வர்ற? யாரு பின்னால கத்துறது? காவலாளி அங்கே வந்துவிட்டான். ஐயா, இவன்தான் எங்க ஆபீஸ்ல குதிச்சு எதையோ திருடிட்டு ஓடி வர்றான். லதா சத்தம் கேட்டு வெளியே வந்தாள். தம்பியையும் காவலாளியையும் அவன் சுட்டிக்காட்டிய லக்ஷ்மி சிட்ஃபண்ட்ஸ் அலுவலகத்தையும் பார்த்ததும் அவள் முகம் வெளிறிப் போனது. அவள் உடல் நடுங்க ஆரம்பித்தது. மணிக்கு ஒன்றும் புரியவில்லை. என்னடா சொல்றீங்க? என் தம்பி திருடனானா? ஆமாங்க ஐயா, இந்த ரசீதை தான் எடுத்தான் என்று காவலாளி தம்பியின் பாக்கெட்டிலிருந்த காகிதங்களை பிடுங்க முயன்றான். தம்பி அதை விடவில்லை. அண்ணா, நான் திருடலன்னா, நம்ம குடும்ப மானத்தை காப்பாத்த போனேன் என்று கத்தியபடி அந்த ரசீதுகளை மணியின் கையில் திணித்தான். மணி அந்த ரசீதுகளை படித்தான். அடக ரசீது, 1,00,000 ரூபாய் சிட்ஃபண்ட்ஸ் ரசீது, லதாவின் கையெழுத்து. மணி தம்பியை பார்க்கவில்லை. அவன் கண்கள் நேராக லதாவை பார்த்தன. அந்த கண்கள் நெருப்பாய் சிவந்திருந்தன. லதா வாயை திறக்க முடியாமல் நின்றாள். நான் கேக்குறேன்ல, இது என்னன்னு மணி கர்ச்சித்தான். சங்கீதாவும் அக்கம்பக்கத்தினரும் அங்கே கூடிவிட்டனர். மணி, அது வந்து நான். லதா திக்கினாள். நீயா திருடனா? என் தம்பியா திருடனா? என் அம்மாவோட தாலிய அடக வைக்க உனக்கு எப்படி மனசு வந்துச்சு? மணி ஆவேசமாக கத்தினான். லதா குபுகுபுன்னு அழ ஆரம்பித்தாள். நான் இல்ல, நான் இல்ல, என் ஃப்ரெண்டு அவதான் ஆசை காட்டினா, பணத்தை இரட்டி பாக்கலான்னு சொன்னான். அதுக்காக குடும்ப மானத்தைய அடகு வைக்கிறது? நான் ரா பகலா உழைக்கிறேனே, அது பத்தலையா உனக்கு? என் தம்பிய திருடன்னு சொன்னியே, நீ பண்ணது என்னடி?
காவலாளிக்கு விஷயம் புரிந்துவிட்டது. ஐயா, என்ன மன்னிச்சிடுங்க, இவங்க நம்ம கம்பெனில பணம் போட்டவங்க, இவரு திருடன் இல்ல என்று சொல்லிவிட்டு நழுவ பார்த்தான். நில் என்று தம்பி கத்தினான். உங்க மேனேஜர் எங்கே? இந்த மோசடிக்கு நீயும் உடந்தைதானே? எங்க பணத்தை திருப்பிக் கொடுங்க. சரியாக அந்த நேரத்தில் ஒரு போலீஸ் ஜீப் அங்கே வந்தது. தெருவில் இருந்த சலசலப்பை கண்டு யாரோ போன் செய்திருந்தனர். லதா மணியின் காலில் விழுந்தாள். மணி, என்ன மன்னிச்சிடுங்க, நான் தெரியாம தப்பு பண்ணிட்டேன். மணி அவளை விலக்கி தள்ளினான். தன் தம்பியின் தோளை பிடித்தான். என்ன மன்னிச்சிடுடா தம்பி, உன்னை நான் தப்பா புரிஞ்சுக்கிட்டேன், என் கண்ணை திறந்துட்டடா நீ. லதா எழுந்து தம்பியின் காலில் விழப்போனாள். தம்பி, என்ன மன்னிச்சிடு தம்பி, உன்னை நான் ரொம்ப கொடுமைப்படுத்திட்டேன், உன்னை திருடன்னு சொன்னேன், என்னை செருப்பால அடி. தம்பி அவளை தடுத்தான். அண்ணி, நீங்க என் அண்ணி, என் அம்மா மாதிரி. நீங்க செய்தது பெரிய தப்புதான். ஆனா இப்ப அழுது பிரயோஜனம் இல்ல. அண்ணன் ரொம்ப உடைஞ்சு போயிருக்கார். அவருக்கு நாம தான் தைரியம் சொல்லணும். தம்பியின் முதிர்ச்சியான பேச்சு மணியை நிமிரச் செய்தது. மணி லதாவிடம் திரும்பினான். லதா, நீ இந்த வீட்ல இருக்கலாம். ஆனா எனக்கு உன் மேல இருந்த பழைய மரியாதை, அன்பு அது திரும்ப வர ரொம்ப நாள் ஆகும். நான் உன்னை மன்னிக்க எனக்கு நேரம் வேணும். லதா கண்ணீருடன் தலையசைத்தாள். முதல்ல நீ செஞ்ச தப்புக்கு நீயே பொறுப்பேற்கணும். அந்த அடகு வச்ச நகையை நீதான் மீட்கணும். சும்மா வீட்ல உட்கார்ந்து அதிகாரம் பண்ணிட்டு இருக்க முடியாது. நீயும் வேலைக்கு போகணும், மணி தீர்க்கமாகச் சொன்னான். லதா அதிர்ச்சியுடன் நிமிர்ந்தாள். ஆனால் அவள் செய்த தவறுக்கு இது குறைவான தண்டனைதான் என்று அவளுக்கு புரிந்தது. சரிங்க, நான் வேலைக்கு போறேன். நான் கஷ்டப்பட்டு அந்த நகையை மீட்கிறேன். இரண்டாவது, மணி தொடர்ந்தான், என் தம்பி இந்த வீட்ல எனக்கும் சமமானவன். அவனை மதிக்க கத்துக்கோ. அவங்கிட்ட நீ மன்னிப்பு கேட்கணும். லதா மீண்டும் தம்பியிடம் கைகூப்பினாள். என்னை மன்னிச்சிடு தம்பி. தம்பி அவளை தடுத்து நிறுத்தி, பரவாயில்ல அண்ணி என்றான். வாசலில் நின்ற சங்கீதாவை தம்பி கவனித்தான். சங்கீதா, உள்ளவா. சங்கீதா தயக்கத்துடன் உள்ளே வந்தாள். மணி அவளை பார்த்தான். சங்கீதா, என் தம்பிக்கு நீதான் துணையாயிருந்திருக்க. அவனுக்கு நல்லது கெட்டது சொல்லிக் கொடுத்திருக்க. ரொம்ப நன்றிம்மா. சங்கீதா புன்னகைத்தாள். அன்று முதல் அந்த வீட்டில் ஒரு புதிய அத்தியாயம் தொடங்கியது. லதா ஒரு சிறிய கம்பெனியில் வேலைக்குச் சேர்ந்தாள். தன் சம்பளத்தின் மூலம் சிறுக சிறுக பணத்தை சேமித்து நகைகளை மீட்க ஆரம்பித்தாள். தம்பிக்கும் ஒரு நல்ல வேலை கிடைத்தது. மணி தன் மனைவியுடன் முன்பு போல் சகஜமாக பழகவில்லை என்றாலும் அவளை முழுதாக வெறுக்கவும் இல்லை. அவளின் மாற்றத்தை அவன் கவனித்து வந்தான். தம்பி தன் அண்ணனின் குடும்பம் சிதறாமல் காத்ததில் ஒரு நிம்மதியடைந்தான். சங்கீதாவுடனான அவனது நட்பு காதலாக மலரத் தொடங்கியது. அண்ணி செய்த தவறு ஒரு பெரிய காயத்தை ஏற்படுத்தி இருந்தாலும் அதை தட்டி கேட்ட தம்பி தன் பொறுமையாலும் உண்மையின் மீதான பிடிப்பாலும் அந்த குடும்பம் மீண்டும் ஒன்று சேர்வதற்கான ஒரு வழியை காட்டியிருந்தான். வாழ்க்கை எப்போதும் போல இயங்கத் தொடங்கியது. ஆனால் புதிய பாடங்களுடன்.